Hello friends, welcome to Mithun Tips. இன்றைக்கோட வீடியோவில் பார்த்தீங்கன்னா தட்டைப்பயிர் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்கிறது, thakkali rasam, அதுக்கப்புறம் maravalli kilangu ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு மூணோட ரெசிபியும் ஃபுல்லாக போட்டிருக்கேன். அதோட meeshoவில் ஒரு சாரீ பேக் வாங்கியிருந்தேன், அதை பற்றின ரிவ்யூவும் போடுறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு thattai payaru kulambu செய்கிறதுக்கு நைட் வந்துட்டு நான் தட்டைப்பயிரை ஊற வச்சுட்டேன். ஒரு அரை டம்ளர் அளவுக்கான தட்டைப்பயிரை வந்து ஓவர் நைட் ஊற வச்சதுக்கப்புறமா காலையில் எடுத்து அந்த ஊற வச்ச தண்ணியோட சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு ஒரு ஆறு ஏழு விசில் அந்த மாதிரி விட்டு எடுத்துக்கிட்டாச்சு. அதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டு, நான் நார்மலாகவே குக்கிங்க்கு தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ அதை தான் விட்டுருக்கேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் ஒரு கட்டு பூண்டு, அதுக்கப்புறம் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா குட்டி தக்காளியாக ரெண்டு சேர்த்திருக்கேன். பெரிய தக்காளியாக இருந்தால் ஒன்று மட்டும் சேர்த்திக்கோங்க. நம்ம புளியும் ஆட் பண்ணுறதுனால தக்காளி அளவாக சேர்த்திக்கிட்டால் போதும். ஒரு அஞ்சு கத்திரிக்காய் அந்த மாதிரி எடுத்திருக்கேன். கத்திரிக்காயை கொஞ்சம் பெரிய சைஸாக போட்டுக்கோங்க, ஏன்னா சீக்கிரம் கரைஞ்சிரும் இல்லையா, அதனால கொஞ்சம் பெரிய சைஸாக போட்டுக்கலாம். கத்திரிக்காய் வந்து ரொம்ப எண்ணெயில் வந்து ஃபுல்லாக வதங்கணும் அப்படிங்கிறது இல்லை, ஒரு பாதி அளவுக்கு வதங்கினா போதும். அதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு எடுத்த தட்டைப்பயிறு இதில் சேர்த்திக்கலாம். மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சு எடுத்த தட்டைப்பயிரும் அதோட தண்ணியும் ரெண்டையும் சேர்த்திக்கலாம். இது கூட குழம்பு மிளகாய் தூள் வந்துட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாம். மல்லித்தூளும் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேன். அவ்வளோதான். இதுக்கு வேறு எந்த மசாலா தூளும் நம்ம சேர்த்திக்க போகிறதில்ல. இது கூட உப்பு வந்துட்டு தேவையான அளவு சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாம். மீடியமில் வச்சு கொதிக்க வைங்க. இது கூட புளி தண்ணி வந்துட்டு ஒரு லெமன் சைஸ் புளியை வந்து ஊற வச்சுருந்தேன், அதை கரைச்சி அந்த தண்ணியை சேர்த்திக்கிட்டாச்சு. இப்போது இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்துட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இதில் நம்ம துருவி வச்சுருக்க தேங்காய் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அதையும் இது கூட சேர்த்துக்கிட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வைக்கலாம். ஸோ ஒரு டோட்டலாக ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம மல்லித்தழையை தூவி விட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு தட்டைப்பயிர் கத்திரிக்காய் குழம்பு டேஸ்டியானது ரெடி ஆயிடுச்சு. நான் ரசத்துக்கு வந்து எப்போதும் இன்ஸ்டண்ட்டாக தான் மசாலா ப்ரிப்பேர் பண்ணுவேன். அதுக்கு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஹாஃப் டீஸ்பூன் மல்லி, இது மூணையும் சேர்த்து நல்லா லைட்டாக அதாவது ட்ரை ரோஸ்ட் பண்ணி வாசனை வந்ததும் அதை இடிச்சுக்கலாம். அதுக்கப்புறமா கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு சின்ன வெங்காயம், மூணு காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, ஒரு ஆறு ஏழு பல்லு பூண்டு இடித்தது, இதை எல்லாத்தையும் சேர்த்து லைட்டாக ஃப்ரை பண்ணி விட்டுட்டு கட்டி பெருங்காயம் இருந்தாலும் இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்திக்கோங்க.
அதுக்கப்புறமா நாலு தக்காளி, ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்துட்டு ஊற வச்சுருந்தேன். அதை நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு இது கூட சேர்த்தியாச்சு. இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாம். தக்காளியை வந்து நான் வேக வச்சு எடுத்துக்குவேன். ஏன்னா சீக்கிரமாக நல்லா கரையும் அப்படிங்கிறதுக்காகவும் இதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால. ஸோ இந்த மாதிரி ஒரு நுர கட்டி ஒரு கொதி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டு, ஒரு கொதி வந்ததும் நம்ம மல்லித்தழையை சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டு மறுபடியும் ஒரு கொதி வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். டேஸ்டியாக இருக்கும். ஸோ அவ்வளோதான், ரசமும் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா நைட் வந்துட்டு ராகி மாவு ஆட்டி வச்சுருந்தேன். அது பார்த்திங்கன்னா நல்லா வந்து புளிச்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம இட்லி ஊற்றுறோன்னா சூப்பராக வரும். அதுக்கப்புறம் இன்றைக்கோட சமையலில் பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த குட்டி மண் சட்டி பார்த்திங்கன்னா நம்ம பழைய குழம்பு சூடுபடுத்தி வைக்கிறதுக்குன்னே நான் வச்சுருக்கேன். அதில் சூடு பண்ணி பண்ணி வைக்கும்போது அதோட டேஸ்ட் ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா மிச்சமான சாப்பாடெல்லாம் வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு எல்லா இதையும் கழுவி வச்சாச்சு. அதுக்கப்புறம் ஈவினிங்காக பார்த்தீங்கன்னா ஏதாவது ஸ்நாக்ஸ் செய்யலான்னு சொல்லிட்டு ஊருக்குள்ளே வந்து எப்போவுமே maravalli kilangu, சக்கரவள்ளி கிழங்குலாம் விற்றுட்டு வருவாங்க. ஸோ அவங்கக்கிட்ட ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்குவேன். இன்றைக்கி வந்து maravalli kilangu விற்றுட்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு அதை வாங்கியாச்சு. maravalli kilanguல தோசை செஞ்சாலும் சூப்பராக இருக்கும். நம்ம நார்மலாக மாவாட்டுறோம் இல்லையா, அதில் வந்துட்டு உளுந்தை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு அதுக்கு பதிலாக maravalli kilangu சேர்த்திக்கலாம். அப்படி சேர்த்தும் போது அந்த தோசையோட மணமும் சரி டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். maravalli kilanguல எக்கச்சக்கமான ரெசிபிஸ் நம்ம செய்யலாம். அந்த தோசை வந்து இன்னும் கொஞ்சம் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கிழங்கு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுனால நம்ம தோல் சீவுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருந்தது. ஸோ தோல் சீவிட்டு நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி குட்டி குட்டி க்யூப்ஸாக கட் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம குக்கர்லலாம் வேக வைக்கக்கூடாது. இந்த மாதிரி அகலமான ஒரு பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதித்து வர்ற சமயத்தில் இதையும் ஆட் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் விட்டால் போதும், சூப்பராக குக் ஆயிரும். மஞ்சள் தூள் சேர்த்திட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து குக் பண்ணிக்கோங்க. டென் மினிட்ஸில் சூப்பராக குக் ஆயிடுச்சு. அதை தண்ணியை வடித்து ஆற வச்சுருக்கேன். அதை செய்கிறதுக்கு கடாயில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டு கடுகு, கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாம். இது கூட சின்ன வெங்காயம் போட்டாலும் சரி பெரிய வெங்காயம் போட்டாலும் சரி கொஞ்சம் நிறையா போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சேர்த்திட்டு பச்சை மிளகாய் அஞ்சாறு சேர்த்திட்டு கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வேக வச்சு எடுத்த maravalli kilanguம் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். கடைசியாக துருவி வச்சுருக்க ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ சூப்பரான maravalli kilangu ஃப்ரை வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. இது கூட அடிஷ்னல் ஃப்ளேவராக நீங்கள் வந்துட்டு பச்சையாக துருவி வச்சுருக்க கேரட், பீட்ரூட் இந்த மாதிரி எல்லாம் சேர்த்திக்கலாம். ஸோ அதுக்கப்புறமா meeshoல ஆர்டர் பண்ண சாரீ கவர் ஆர்கனைசர் வந்துட்டு வந்துச்சு.
இதோட டோட்டல் காஸ்ட்டே பார்த்திங்கன்னா ஒன் டென் ருபீஸ் தான், ரெண்டு பேக்கும் சேர்த்தி. நான் கூட குட்டியாக வரும்னு நினச்சேன், கொஞ்சம் நல்லா பெருசாகவே இருந்தது. சாரீஸ்லாம் கொஞ்சம் அதிகமாகவே ஆர்கனைஸ் பண்ணுற மாதிரி நல்லா ஸ்பேஷியஸாகவும் இருந்துச்சு. மெட்டீரியல் வைஸ் குறை சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை, நீட்டாக இருந்தது. இப்போ நம்ம டிவிக்கு மேலே போடுற கவர், அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜ் மேலே போடுற கவர் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு மெட்டீரியல் தான் இது. நல்லாவே ஸ்பேஷியஸாக இருந்தது. அதுக்கப்புறமா இன்றைக்கி டின்னருக்கு பார்த்தீங்கன்னா ராகி இட்லி தான் செஞ்சுருந்தேன். நான் எப்போதுமே தோசை தான் செய்வேன். சரி, இந்த தடவை இட்லி ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லி ட்ரை பண்ணேன். சூப்பராக வந்தது. ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா சூப்பராக குக் ஆகி வந்திருக்கு. இதுக்கு கூட வந்து நிலக்கடலை சட்னியோ புளி சட்னியோ வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ராகி மாவு அரைக்கிறது எப்படிங்கிறது கீழே டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், நீங்கள் தேவைப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் கீழே இருக்க red colour subscribe button press பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.